This is change over quicker from Peter Duffy. ரொம்ப அற்புதமான effect. Black is between black kings, red is between red kings. அப்படியே ஃபேஸ் டவுன் பண்றோம். King, ace, king, king, ace, king. So அந்த ஆர்டரை நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணோமா? சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் அப்படியே மேஜிக்கல் ட்விஸ்ட் பண்றோம். மிடில் கார்டை டர்ன் பண்றோம், பிளாக் ஏஸ். கிங்ஸை டர்ன் பண்றோம், ரெட் கிங்ஸ். மிடில் கார்டை டர்ன் பண்றோம், ரெட் ஏஸ். கிங்ஸை டர்ன் பண்றோம், black kings. How it's done? Okay, இப்போ நம்ம ஒன்ஸ் அகைன் அதே பொசிஷன்ல வைக்கிறோம், சேம் பொசிஷன்ல வைக்கிறோம். இப்போ ஃபேஸ் அப்ல நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ கிங்ஸ் ஃபேஸ் டவுன் பண்ணிடுறோம், ஏஸ் ஃபேஸ் அப்ல வச்சிருக்கோம். Kings face down, ace face up. So டாப்ல வைக்கிறோம். Kings to the top, ace to the top, king to the top, king to the top, ace to the top, king to the top. இப்போ நம்ம ஆர்டர் ஏதாவது சேஞ்ச் பண்ணோமா? அதான் பாருங்க, மேஜிக்கல் ட்விஸ்ட் பண்றோம். அப்படி இப்போ மூணு கார்டை அப்படியே ஸ்ப்ரெட் பண்றோம். Red ace in the middle, but the kings are changed. Black is in the middle, but the kings are red.